வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். 46 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அடங்கிய நான்காவது பட்டியலை வெளியிட்டது காங்கிரஸ். தமிழகத்தில் 7 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிப்பு. கன்னியாகுமரியில் விஜய் வசந்த், கரூரில் ஜோதிமணி, விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் மீண்டும் போட்டி. டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் பாஜகவின் மூன்றாவது மத்திய தேர்தல் குழு கூட்டம். 120 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியல் இன்று வெளியாகும் என எதிர்பார்ப்பு. பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் நாட்டில் ஜனநாயகமே இருக்காது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் நாகை மற்றும் தஞ்சை வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி பிரச்சாரம். அதிமுக தேர்தல் அறிக்கை குறித்து விளக்கமாக எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட வேண்டும். சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள். தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய அடுத்த வாரம் வருகிறார் ராகுல்காந்தி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தகவல். சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் அறிவிப்பு கூட்டம். ஒரே மேடையில் 40 தொகுதி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினார் Seeman. புழல் சிறையில் ரம்ஜான் நோன்பிருந்த கைதிகளுக்கு முறையாக உணவு வழங்கவில்லை என குற்றச்சாட்டு. சிறை காவலர்களை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட கைதிகளை சமாதானப்படுத்திய அதிகாரிகள். புவி வெப்பமடைதல், எரிசக்தி குறித்து மக்களிடையே எர்த் அவர் விழிப்புணர்வு கடைபிடிப்பு. உலகம் முழுவதும் முக்கிய இடங்களில் நேற்று இரவு 1 மணி நேரம் விளக்குகள் அணைப்பு. IPL தொடரின் இரண்டாவது போட்டியில் 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி பஞ்சாப் அணி வெற்றி. மூன்றாவது லீக் போட்டியில் ஹைதராபாத்தை 4 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா அணி த்ரில் வெற்றி. இனி விரிவான செய்திகள். 46 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அடங்கிய நான்காம் கட்ட பட்டியலை காங்கிரஸ் கட்சி நேற்றிரவு வெளியிட்டது. அதில் தமிழகத்தில் 7 தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி திருவள்ளூர் தொகுதியில் சசிகாந்த் செந்தில், கிருஷ்ணகிரியில் கோபிநாத், கரூரில் ஜோதிமணி, கடலூரில் விஷ்ணு பிரசாத் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம், விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் ஆகியோர் மீண்டும் களமிறக்கப்பட்டுள்ளனர். நெல்லை, மயிலாடுதுறை தொகுதிகளுக்கான காங்கிரஸ் வேட்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பாஜக தமிழகம் உட்பட இதுவரை 292 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் பாஜகவின் மூன்றாவது மத்திய தேர்தல் குழு கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாஜக தேசிய தலைவர் JP Nadda, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் எஞ்சியுள்ள தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதனிடையே பாஜக ஓரிரு நாட்களில் 150 பேர் கொண்ட ஐந்தாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே உள்ள ஊர்க்குடியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திடலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டார். அங்கு தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் முரசொலி, நாகை தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செல்வராஜ் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தாமும் டெல்டாக்காரன் என்ற பெருமையோடு சொந்த மாவட்டத்திற்கு வந்திருப்பதாக கூறினார். பச்சை துண்டு போட்டு பச்சை துரோகம் செய்தவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்று குற்றம் சாட்டிய அவர், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மாநிலங்களே இருக்காது என எச்சரித்தார்.
பாஜக திரும்ப ஆட்சிக்கு வந்தா இந்தியா என்ற கூட்டாட்சி அமைப்பே இருக்காது, நாட்டில் ஜனநாயக அமைப்பு முறையே இருக்காது, நாடாளுமன்ற நடைமுறையே இருக்காது, இவ்வளவு ஏன் மாநிலங்களே இருக்காது. இனி மோடி ஆட்சி தொடர்வது தமிழ்நாட்டுக்கு அழிவு, இந்தியாவுக்கும் நல்லதல்ல.
சேலம் ஓமலூர் அதிமுக புறநகர் கட்சி அலுவலகத்தில் சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியான தேமுதிக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கூட்டத்தில் பங்கேற்றனர். வேட்பாளர் விக்னேஷை அறிமுகம் செய்து வைத்த EPS தேர்தல் அறிக்கை குறித்து விளக்கமாக எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட வேண்டும் என அதிமுக மற்றும் தேமுதிகவினரை கேட்டுக் கொண்டார். பின்னர் பேசிய எடப்பாடி பழனிசாமி, பாமக அடிக்கடி கூட்டணி மாறும் கட்சி என்று விமர்சித்தார். கூட்டணியை நம்பி அதிமுக இல்லை என்றும் அவர் கூறினார்.
அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாற்றிட்டு இருக்கார். ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதரிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவர் கூட்டணி வச்சிருப்போம், நாங்கள் ஜெயிச்சுமா? ஜெயிக்கலையே. 2019 அவரோட தான் கூட்டணி இருந்தது, 2021 அவரோட தான் கூட்டணி இருந்தது. எங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம்? ஆக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி அல்ல, கூட்டணி கட்சிகள் வந்தால் வரவேற்போம்.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர்கள் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரிடம் தருமபுரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சௌமியா அன்புமணி ஆசி பெற்றார். அப்போது பாமக கௌரவ தலைவர் GK மணி, அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் பாலு உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தமிழ்நாட்டில் ராகுல்காந்தி அடுத்த வாரம் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, 3 நாட்களாக புதுடெல்லியில் இருக்கும் பொழுது வட மாநிலங்களில் மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்கிறது. 400 தொகுதிக்கு மேல் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி. இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார் தமிழ்நாட்டில். குறிப்பாக அடுத்த வாரத்தில் வர்றதுக்கு நாங்கள் ஒரு திட்டமிட்டிருக்கோம். தேதி மிக விரைவில் அறிவிக்கப்படும்.
திருநெல்வேலி தொகுதி அதிமுக வேட்பாளர் மாற்றப்பட்டுள்ளார். அங்கு ஏற்கனவே சிம்லா முத்துச்சோழன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவருக்கு பதிலாக அதிமுக செயற்குழு உறுப்பினர் ஜான்சி ராணியை புதிய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் திசையன்விளை பேரூராட்சி தலைவராக இருப்பது குறிப்பிடத்தக்கது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் விஜயசீலன் போட்டியிடுவதாக ஜி.கே. வாசன் அறிவித்துள்ளார். தமாகவுக்கு 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் ஈரோடு தொகுதியில் விஜயகுமாரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் வேணுகோபாலும் போட்டியிடுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சியினரை தேடி தேடி கைது செய்யும் அமலாக்கத்துறை பாஜகவை சார்ந்த ஒருவரை கூட கைது செய்யாதது ஏன் என அமைச்சர் மனோ தங்கராஜ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குஜராத்தில் மோடி ஆட்சியில் 750 கோடி ரூபாய் ஊழலில் ஈடுபட்ட அமைச்சர் விபுல் சௌத்ரி, பல கோடி டெண்டர் ஊழல் வழக்கில் ஈடுபட்ட கர்நாடக பாஜக அமைச்சர் நேரு ஒலேக்கர் உள்ளிட்ட பல ஊழல்களை பட்டியலிட்டுள்ள அமைச்சர் மனோ தங்கராஜ், அதில் தொடர்புடைய பாஜகவினர் அமலாக்கத்துறை கைது செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமையில் அனைத்துக் கட்சி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அங்கீகரிக்கப்பட்ட 10 அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது கட்சி பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள், வேட்புமனு தாக்கல், வாக்குச்சாவடிகளின் பாதுகாப்பு உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. திமுக சார்பில் பங்கேற்ற RS Bharathi ரயில்களில் உள்ள மத்திய அரசின் விளம்பரங்களை நீக்குவது குறித்து கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார். அதிமுக சார்பில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அரசு வாகனங்களில் பணம் பட்டுவாடா செய்யப்படுவதாக புகார் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. நெல்லை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 5 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள 1491 வாக்குச்சாவடி மையங்களுக்கு தேவையான 1795 வாக்குப்பதிவு இயந்திரங்களும் பிரித்து வைக்கப்பட்டன. இதேபோல் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து முசிறி கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதி மற்றும் கும்பகோணம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்களும் போலீஸ் பாதுகாப்புடன் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை மத்திய பாஜக அரசு வழங்கவில்லை என்று அதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அம்மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன், மத்திய அமைச்சர்கள் புதுச்சேரிக்கு வரும்போதெல்லாம் மாநில அந்தஸ்து வழங்குவோம் என கூறி வருவதாகவும், ஆனால் இதுநாள் வரை மாநில அந்தஸ்தை மத்திய பாஜக அரசு வழங்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
சென்னை புழல் சிறையில் ரம்ஜான் நோன்பிருந்த கைதிகளுக்கு முறையாக உணவு வழங்கவில்லை என கூறி சிறை காவலர்களை கண்டித்து கைதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை புழல் சிறையில் விசாரணை, தண்டனை, மகளிர் என 3 பிரிவுகளில் சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். விசாரணை கைதிகள் பிரிவில் நோன்பிருந்த இஸ்லாமியர்களுக்கு சிறை காவலர்கள் உணவை தாமதமாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் சிறை காவலர்களை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த தகவல் அறிந்து சிறை அதிகாரிகள் கைதிகளை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ராமநாதபுரத்தில் வீட்டில் குரங்கு வளர்த்ததாக கூறி வழக்கறிஞர் ஒருவரை வனத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் வண்டிக்கார தெருவில் வசித்து வரும் வழக்கறிஞர் நாகசர்மா வீட்டில் குரங்கு வளர்ப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு சென்று சோதனை செய்தபோது வீட்டில் குரங்கு இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து வழக்கறிஞர் நாகசர்மாவை கைது செய்த வனத்துறை அதிகாரிகள் குரங்கையும் பறிமுதல் செய்து விசாரணைக்கு அழைத்து சென்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 10க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் தரைமட்டமாகின. மைப்பாறை கிராமத்தில் உள்ள பட்டாசு ஆலையில் தொழிலாளர்கள் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அருகில் உள்ள விளைநிலத்தில் மக்காச்சோள தட்டை தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. அந்த தீப்பொறி பட்டாசு ஆலையில் காய வைக்கப்பட்ட பட்டாசில் பட்டு விபத்து நேரிட்டது. உடனே தொழிலாளர்கள் அங்கிருந்து தப்பியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. எனினும் கட்டடம் முழுவதும் பட்டாசு வெடித்து சிதறியதில் 10க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் தரைமட்டமானதோடு 30க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் எரிந்து சாம்பலானது. தீயணைப்பு வீரர்கள் 4 மணி நேரமாக போராடி தீயை கட்டுப்படுத்தினர். இமாச்சல பிரதேசத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 6 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்தனர். கடந்த மாதம் இமாச்சல பிரதேசத்தில் நடைபெற்ற மாநிலங்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 6 பேர் கட்சி மாறி வாக்களித்ததால் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து அவர்கள் 6 பேரும் தகுதி நீக்கம் செய்யப்பட்டனர். அந்த இடங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட 6 பேரும் மத்திய அமைச்சர் அனுராக் தாகூர் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தனர். இவர்களே மீண்டும் இடைத்தேர்தலில் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. புவி வெப்பமடைதல் மற்றும் எரிசக்தியை விரயமாக்காமல் பயன்படுத்துவதில் மக்களின் பொறுப்புணர்வை உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் எர்த் அவர் கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி இந்தியா உட்பட உலகம் முழுவதும் உள்ள முக்கிய இடங்களில் நேற்றிரவு 1 மணி நேரம் பிரதான விளக்குகள் அணைக்கப்பட்டன. IPL தொடரின் இரண்டாவது போட்டியில் பஞ்சாப் 4 விக்கெட்கள் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தியது. சண்டிகர் மாநிலம் முல்லான்பூரில் நடைபெற்ற போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதின. முதலில் பேட் செய்த டெல்லி அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகள் இழப்புக்கு 174 ரன்கள் எடுத்தது. டெல்லியில் அதிகபட்சமாக ஷாய் ஹோப் 33 ரன்கள் எடுத்தார். தொடர்ந்து பேட் செய்த பஞ்சாப் அணி 6 விக்கெட்களை இழந்த நிலையில் 19.2வது ஓவரில் வெற்றி இலக்கை எட்டியது. பஞ்சாப் அணியில் அதிகபட்சமாக சாம் கரன் 63 ரன்களும் லிவிங்ஸ்டன் 38 ரன்களும் எடுத்தனர். இதன் மூலம் 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பஞ்சாப் அணி 2 புள்ளிகளை பெற்றது. IPL தொடரில் பரபரப்பாக நடைபெற்ற மூன்றாவது லீக் போட்டியில் ஹைதராபாத்தை 4 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா த்ரில் வெற்றி பெற்றது. கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா அதிரடியாக ரன் குவித்தது. அந்த அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 208 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து 209 ரன்கள் என்ற கடின இலக்கை நோக்கி ஆடிய ஹைதராபாத் அணி மிடில் ஓவர்களில் சற்று தடுமாறியது. எனினும் அந்த அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 204 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் 4 ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற கொல்கத்தா அணி தொடரை வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 46 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அடங்கிய நான்காவது பட்டியலை வெளியிட்டது காங்கிரஸ். தமிழகத்தில் 7 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிப்பு. கன்னியாகுமரியில் விஜய் வசந்த், கரூரில் ஜோதிமணி, விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், சிவகங்கையில் கார்த்தி சிதம்பரம் மீண்டும் போட்டி. டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் பாஜகவின் மூன்றாவது மத்திய தேர்தல் குழு கூட்டம். 120 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியல் இன்று வெளியாகும் என எதிர்பார்ப்பு. பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் நாட்டில் ஜனநாயகமே இருக்காது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் நாகை மற்றும் தஞ்சை வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி பிரச்சாரம். அதிமுக தேர்தல் அறிக்கை குறித்து விளக்கமாக எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட வேண்டும். சேலம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள். தமிழகத்தில் பிரச்சாரம் செய்ய அடுத்த வாரம் வருகிறார் ராகுல்காந்தி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தகவல். சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் அறிவிப்பு கூட்டம். ஒரே மேடையில் 40 தொகுதி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினார் Seeman. புழல் சிறையில் ரம்ஜான் நோன்பிருந்த கைதிகளுக்கு முறையாக உணவு வழங்கவில்லை என குற்றச்சாட்டு. சிறை காவலர்களை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட கைதிகளை சமாதானப்படுத்திய அதிகாரிகள். புவி வெப்பமடைதல், எரிசக்தி குறித்து மக்களிடையே எர்த் அவர் விழிப்புணர்வு கடைபிடிப்பு. உலகம் முழுவதும் முக்கிய இடங்களில் நேற்று இரவு 1 மணி நேரம் விளக்குகள் அணைப்பு. IPL தொடரின் இரண்டாவது போட்டியில் 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்தி பஞ்சாப் அணி வெற்றி. மூன்றாவது லீக் போட்டியில் ஹைதராபாத்தை 4 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா அணி த்ரில் வெற்றி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.